அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக குரு உருவாக்கி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் ஜென்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. கோல்சார விதியின் அடிப்படையில் தனஸ்தானம் என்பது குருவினுடைய அமைப்பில் நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் தகர்த்தெறியப்பட்டு மேசராசிக்காரர்கள் கஷ்டத்தின் பிடியில் சவித்த ஒரு சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக பல வலுவான நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவேதான் மேசராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது. ஏனென்றால் சனி மிகவும் வலுவாக லாபத்தில் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட தருணம் என்பது அற்புதமான கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நவ கிரகங்கள்ல வலிமை வாய்ந்த கிரகங்களாக பார்க்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது, ராசியின் அதிபதியான செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் வலுவான ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பது நிச்சயமாக பல சிரமங்களை தகர்த்தெறிந்து கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு விடுதலை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க மேசராசிக்காரர்களுக்கு குரு. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் மனித வாழ்வில் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த கிரகமாக இருக்கக்கூடிய குரு வலுவாக மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசி அவருக்கு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. பகை வீடாக இருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் குரு சஞ்சரிக்கும் இடமும் அவருடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த வலுவான அமைப்பிற்கு மாறியிருக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக குருவை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருப்பதால் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் குரு பகவான் ஜென்ம ராசியில் அமருவதால் சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் மற்ற இடங்கள்ல அஷ்டமம், 3, 6 விரயம் போன்ற இடங்கள்ல சில சிரமம் இருந்தாலும் கூட நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அவருடைய சுப பார்வை அமையும். அது மட்டுமல்லாது பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதிகாரம் படைத்த சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறுவதால் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு. குருவின் அமைப்பு பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக நாம் எந்த பணியை செய்தாலும் அதை திறமையாக செய்ய முடியவில்லை, அதில் தோல்வியை மட்டும்தான் சந்திக்கிறோம் என்று பல நேரங்களில் வருத்தப்பட்டது உண்டாக கூடிய ஒரு சூழ்நிலை நிறைந்திருக்குங்க. ஏனென்றால் ஒரு உணவகம் வைக்கலாம் என்றால் அந்த உணவகம் வைத்ததற்கு பிறகு அபரிவிதமான போட்டிகள் அந்த இடத்தில் நிறைந்து காணப்படும். பல உணவகங்கள் திறக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுவதால் நிச்சயமாக தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போன்று எந்த விதமான தொழிலை ஆரம்பித்தாலும் கூட அதில் பெரிய அளவிற்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்காமல் போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைந்திருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் தற்போது குரு மிகவும் வலுவாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்த முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது பல தோல்விகளை சந்தித்து துவண்டு போயிருந்த நிலையில் ஒரு தருணம் என்பது நிச்சயமாக மிக சிறப்பாக அமையும். அவை உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதிலும் குறிப்பாக நாம் அனைவருமே கோழியை பார்த்திருக்கிறோம். இந்த கோழி தன்னுடைய ரெக்கையை விரித்து பறக்காமல் பொதுவாக காலால் தான் நடந்து செல்கின்றன. தேவைப்படுகிற நேரத்தில் சிறிது தூரம், குறிப்பாக 1 மீட்டருக்கு அதிகமான தொலைவை அது கடந்து பறந்து செல்லாது. பட்சம் போனாலும் 2 மீட்டர் நீளமும் உயரம் 1 மீட்டருக்கு குறைவாக தான் அதனால் பறக்க முடியும். அது பறவையாக இருந்தாலும் கூட அதற்கான சக்தி அதற்கு மேல் இல்லை என்றுதான் சொல்லிவிட முடியும். ஆனால் இந்த கோழி அடகாத்து குஞ்சு பறித்து தன்னுடைய குஞ்சுகளை கூட்டி செல்லக்கூடிய வேளையில் ஒரு பருந்தோ அல்லது காகமோ தன்னுடைய குஞ்சுகளை கவர்ந்து செல்ல கொள்ளைய சூழ்நிலை ஏற்படும் போது அதை பார்த்து கொண்டு செவனேன்னு சும்மாவே இருக்காதுங்க. ஏனென்றால் இது சக்திக்கு மீறிய திறமையை அந்த இடத்தில் வெளிப்படுத்தும். ஒரு தென்னை மரம் உயரத்திற்கு அந்த கோழி பறந்து சென்று தன்னுடைய குஞ்சை மீட்டு வருவதற்காக போராடக்கூடிய திறமை அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டுங்க. இதுபோன்றுதான் தங்களுடைய வாழ்வில் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கி பல்வேறு விதமான சிரமங்கள்ல மூழ்கடிக்கப்பட்ட உங்களுக்கு நிச்சயமாக குரு பெயர்ச்சி 2024 மிகப்பெரிய அளவில் நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அந்த கோழிக்கு எப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்ததோ அப்போதுதான் அதனுடைய முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகிற்று. அதை போன்றுதான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த அளவில் முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு கஷ்டத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றக்கூடிய சிறந்த அமைப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. அதேபோன்று குருவின் சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. ஆனால் குருவிற்கு பகை கிரகமாக புதனும் சுக்கிரனும் பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம் என்றால் குரு புதனையும் சுக்கிரனையும் பகை கிரகமாக பார்த்தாலும் புதனும் சுக்கிரனும் குருவை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. நவ கிரகங்களிலே பகை கிரகமற்ற ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செல்வ செழிப்பு என்பது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கலாம். ராகு, சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகளால் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக கூட சொத்து செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டாலும் இந்த அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றத்தையும் நேர்மையான வழியில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர்தான் குரு. எனவேதான் குரு நவ கிரகங்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே குரு மற்றும் சாதகமாக இருந்தால் போதும், மற்ற 8 கிரகநிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட எவ்வளவு பெரிய கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி நிறைந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் நிச்சயமாக குரு ஒருவர் மட்டுமே. அவரை தவிர வேறு எந்த கிரகமும் இல்லை என்று சொல்லிவிடலாங்க. குருவிற்கு நிகர் குரு மட்டும்தான் என்றால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் வெகுவளவில் குறைக்கிறார். சனி உள்ளிட்ட ராகு, கேது உள்ளிட்ட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் தற்போது மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல தடைகள் நீங்கி மனித வாழ்வுல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பகை கிரகம் என்பதால் நிச்சயமாக சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனால் அவற்றை பொருள்படுத்த வேண்டாங்க. அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையை உற்று நோக்கினாலே மிகப்பெரிய அளவுல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். இப்படி குருவின் அமைப்பு இருக்க மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிகவும் வலுவாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் நுழைந்திருப்பது மேசராசிக்காரர்கள் எதிர்பாராத பணவரவையும் லாபத்தையும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் விரையாதிபதியும் வாக்கியாதிபதியுமாக மேசராசிக்காரர்களுக்கு இருக்கிறார். அவர் ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் ஜென்ம ராசியை விட்டு விலகி அது பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் இரண்டாம் இடத்தில் நுழைந்திருப்பது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே இந்த தருணம் என்பது பல்வேறு வகையில மேசராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய குடும்ப ரீதியான போராட்டங்கள், கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியாக எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள்ல ஏற்பட்ட தடைகள், மந்தமான சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். திருமண வரன் கிடைத்து நல்ல சுப நிகழ்வை, மங்களகரமான நிகழ்வை நடத்துவதற்கான யோகம் உண்டு. புத்திர பாக்கியமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக குரு பகவான் தனது சுப பார்வையை 5, 8, 10 ஆகிய இடங்கள்ல செலுத்துகிறாருங்க. ஒன்பதாம் பார்வையாக ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்ப்பதால் உத்தியோகத்துறைக்கு நிச்சயமாக மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. சனியும் லாபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மேல் அதிகாரிகளின் கெடுபிடிகள் குறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுமூகமான சூழ்நிலையானது உத்தியோக ரீதியாக ஏற்படும். பணி சுமை குறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். புதிய முயற்சிகள் வேலைவாய்ப்பு ரீதியாக எடுக்கக்கூடிய அனைத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறதுங்க. இடமாற்றம் ஏற்பட்டாலும் நன்மை தரக்கூடிய வகையில் அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பார்வையால் குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். சனியும் 11ஆம் இடமாகிய லாபத்தில் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறார். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை அபிவிருத்தியாகும், செழித்து வளரக்கூடிய சூற வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்தை நிலவரங்கள் மிக சாதகமாகவும் போட்டிகள் அனைத்தும் குறையும். பங்குதாரர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் சமரசத்தில் முடியும். இந்த தருணத்தில் ஏற்றுமதி இறக்குமதி துறையில் புதிய ஆர்டர்கள் மிகப்பெரிய அளவில் நிறைந்து கிடைக்குங்க. மற்ற துறைகளை விட திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிறைந்துள்ளது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானத்தை உயர்த்தி கொள்வதோடு மட்டுமல்லாது உங்களுடைய செயல்பாடுகளால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் புகழ் அதிகரிக்கும். மறைமுக தொல்லைகள் நிச்சயமாக விலகும். மனதில் படபடப்பு ஏற்படுத்திய சூழ்நிலை நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. உங்களது கடின உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பழைய கடன்கள் அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கால்நடை பராமரிப்பில் ஏற்பட்ட விரயம் குறையும். நீங்கள் திட்டமிட்ட பணிகளில் மிக சிறந்த முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு பகவான் மிகவும் அனுகூலமாக மாறியிருப்பது எந்த செயலை செய்தாலும் அவை நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பண ரீதியான சிக்கல்கள் விலகும். குடும்ப ரீதியான கவலைகள், கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மேசராசிக்கார பெண்மணிகளுக்கு அந்த கஷ்டம் அறவே குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக இரட்டிப்பாகக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கி முதல் 3 மாதம் வரை வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல நிகழ்வுகள் நிச்சயமாக அப்படியே உங்களுடைய வாழ்வில் திருப்திகரமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு.